மனைவியை சந்தோஷமாக வைத்திருக்க போராடும் அன்பார்ந்த கணவன்மார்களும், எங்கு தொலைத்தோம் சந்தோஷத்தை என்று தெரியாமல் தேடும் மனைவிமார்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். பிரெஸ்னோ பசிபிக் பல்கலைக்கழகத்தில் ஒரு சொற்பொழிவாளர் கூட்டத்தில் ஒரு தம்பதியரில் உள்ள பெண்மணியை பார்த்து கேட்டார், உங்கள் கணவர் உங்களை சந்தோஷமாக பார்த்து கொள்கிறாரா? அருகில் இருந்த கணவர் நிமிர்ந்து நம்பிக்கையுடன் அமர்ந்தார். காரணம், மனைவி அவரிடம் எந்த புகாரும் சொன்னதே இல்லை. அவர் சந்தோஷமாகவே இருந்தார். ஆனால் அந்த மனைவி தெளிவாக, இல்லை, என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளவில்லை என்றார். கணவர் அதிர்ந்தார். ஆனால் மனைவி தொடர்ந்தார், என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கவில்லை, என்னை சந்தோஷப்படுத்தியதும் இல்லை. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருப்பது என்பது அவரை சார்ந்தது இல்லை, என்னையே சார்ந்தது. நான் சந்தோஷமாக இருக்கிறேனா என்பது நான் சம்பந்தப்பட்ட விஷயம். வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் சந்தோஷமாக இருப்பது என்பது என் முடிவு. அடுத்தவரால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால், இன்ன பொருளால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால், இன்னின்ன தருணங்களில் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால், நான் பெரும் பிரச்சனையில் இருக்கிறேன் என்று பொருள். நம்மை சுற்றியுள்ள எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மனிதர்கள், செல்வங்கள், என் உடல் தட்பவெட்பம், என் முதலாளி, சந்தோஷங்கள், நண்பர்கள், எனது உடல் மற்றும் மன ஆரோக்கியம் எல்லாமே இது ஒரு நீண்ட பட்டியல். என்ன ஆனாலும் சந்தோஷமாக இருப்பது என்பது நான் எடுத்த முடிவு. நிறைய இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ என் சந்தோஷம் குறைவதில்லை. வெளியே சென்றாலோ வீட்டில் இருந்தாலோ ஏழையாக இருந்தாலோ பணக்காரியாக இருந்தாலோ என் சந்தோஷம் குறைவதில்லை. திருமணத்துக்கு முன்னும் சந்தோஷமாகத்தான் இருந்தேன், பின்னும் சந்தோஷமாகவே இருக்கிறேன். என்னை பற்றி எனக்கே சந்தோஷமாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்கிறேன். என் வாழ்க்கையை நான் விரும்ப காரணம் என் வாழ்க்கை மற்றவர்களை விட சுலபமானதாக இருப்பதால் அல்ல, நான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருப்பதென்று தீர்மானித்திருப்பதால் நானே என் சந்தோஷத்துக்கு பொறுப்பு. இதை நான் ஒரு தீர்மானமாக மனதில் கொள்ளும்போது என்னை சுமக்கும் பொறுப்பை மற்றவர்களிடமிருந்து நீக்குகிறேன். இது அனைவரது வாழ்க்கையையும் எளிதாக்குகிறது. அதனால்தான் எங்கள் திருமண வாழ்க்கை இத்தனை ஆண்டுகளாக சந்தோஷமாக இருந்து வருகிறது என்றார். கைத்தட்டல் ஓயவே இல்லை. உங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் பொறுப்பு பிறரிடம் ஒப்படைக்காதீர்கள். வெயிலோ மழையோ உடல் சரியில்லையோ பணம் இல்லையோ காயப்பட்டிருந்தாலோ விருப்பப்படவில்லையோ உங்கள் மனதில் உள்ள சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீர்கள். உங்களை நீங்கள் மனதார மதிக்கும் வரை உங்களுக்குள் நீங்களே சந்தோஷப்பட்டுக் கொள்வீர்கள். சந்தோஷம் உள்ளே உள்ளது, வெளியில் இல்லவே இல்லை.
இதுவரை வந்த பதிவுகளிலேயே மிக மிக சிறந்த 100% உண்மை பொருள் அடங்கிய பதிவு. ஒவ்வொருவரும் நேரம் கொடுத்து படித்து உணர்ந்து தெரிந்தால் இனி வாழ்வில் ஆனந்தமே. அந்த இடத்தில் நான் இருந்து இந்த பதிலை சொன்னதாகவே என் மனதில் படுகிறது. மிக்க மகிழ்ச்சி.